بسم الله الرحمن الرحيم. ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه. سيجزون ما كانوا يعملون. السلام عليكم ورحمه الله وبركاته. الحمد لله وحده والصلاه والسلام على من لا نبي بعده وعلى اله واصحابه اجمعين اما بعد. فقد قال الله تعالى بالقران العظيم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته الا وانتم مسلمون அளவற்ற அவரால் நிகர அன்புடையின் மாகியே இல்லாமல் அல்லாஹின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன் புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகியே அல்லாஹூர் உனக்கே ஒருத்தாகட்டுமாகு கணிதக்குரிய அல்லாமல் அல்லாஹின் நல்லடியார்களே எல்லாம் அல்லாஹின் பேர் அவளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த அமலானுடைய மாதத்தில் இறை அருளையும் இறை மன்னிப்பையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையோடு நாம் தொடர்ச்சியாக அல் அஸ்மால் ஹுஸ்னா ஹுசனா அல்லாஹினுடைய திருநாமங்களை பற்றி அறிந்து வருகின்றோம் அல்லாஹுடைய திருநாமங்களை அறிந்து கொள்வதும் தெரிந்து கொள்வதும் விளங்கிக் கொள்வதும் அதன் மீது நம்பிக்கை வைத்து அதன் அடிப்படையிலே நாம் செயல்படுவதும் நிச்சயமாக நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரும் என்பதை நபிகள் நாயன் சல்லல்லாஹ் வலை வசல்லம் அவர்கள் கூறிய அடிப்படையிலே நாம் தொடர்ந்து அல்லாஹுடைய திருநாமங்களை ஒவ்வொன்றாக பார்த்து வருகிறோம் அந்த அடிப்படையில் இன்றைய தினம் அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்றுதான் அல் ஹனி அல்லாஹ்வுடைய திருநாமங்களின் ஒரு பெயர்தான் அல் ஹனி அல் என்று சொன்னால் அல்லாஹு தாலா தேவையற்றவன் அவன் செல்வந்தன் பிறருக்கு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வல்லமை பெற்றவன் என்று பொருள் தரக்கூடியதாக இருக்கின்றது அல் என்று சொன்னால் அல்லாஹு தாலாவுக்கு எந்த தேவையும் இல்லை அடியார்களாகிய படைப்பினங்களாகியத நாம் தான் அனைவர்களுமே அல்லாஹின் பக்கம் தேவை உடையவர்களாக இருக்கின்றோம் என்ற பெயரு தான் அல்லாஹுடைய பெயர் திருநாமங்களில் ஒன்று எனவே இதன் மீது நான் நம்பிக்கை வைக்க வேண்டும் படைத்த அல்லாஹ் மகானவு தாலா அல்லாஹ் ரபுல்லாலன் எப்படிப்பட்டவன் என்றால் அவனுக்கு எந்த தேவையும் கிடையாது உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கிற எல்லாருமே அவனுக்கு தே அவனுடைய அவனிடம் தேவை உடையவர்களாகத்தான் நாம் படைக்கப்பட்டிருக்கின்றோம் எனவே அல்லாஹ் மகானவு தாலா தனித்தவன் அவன் தேவையற்றவன் அவனுக்கு எந்த தேவையும் கிடையாது அல்லாஹ் அவ்வளவு பெரிய வல்லவை மிக்கவன் எல்லோருடைய தேவைகளும் நிறைவேற்றக்கூடியவன் எல்லோருக்கும் ஏற்பட அல்லாஹினுடைய படைப்பினங்களாகிய நாம் அனைவர்களுமே அவனுக்கு அவன் பக்கம் தேவை உடையவர்களாக இருக்கின்றோம் எனவே தான் அல்லாஹூஸ் மஹான் திருமறை தஹாலா ஆணின் மூலமாக ஒரு ஆணில் அல் கனி என்பதை அல்லாஹூ தாலா இருக்க ஒரு இருபத்தி நான்கு இடங்களில் அல்லாஹூ தாலா குறிப்பிட்டிருக்கின்றார் எனவே அல்லாஹ் ரபுல்லா திருமறைக்குற ஆணின் மூலமாக அவனுடைய பெயரை நமக்கு நினைவூட்டுகின்றான் எனவே அல்லாஹ் மீது நாம் நம்பிக்கை வேண்டும் அல்லாஹுஸ் மஹான் அபு தேவையற்றவன் அவன் பிறருக்கு பிறர் உலகத்தினுடைய எல்லா மக்களுக்கும் தேவை உடையவனாகவே இருக்கின்றான் எனவே தான் அல்லாஹ் திருமறைக்குற ஆணின் மூலமாக அல் கனி என்பதை திருமறைக்குற ஆணிலே அல்லாஹ் தாலா நமக்கு சுட்டி காட்டுகின்றான் அல்லாஹ் ரபுல்லா அளவின் குறிப்பிடுகிறான் யா ஐயுஹன்னாஸ் சூரத் அல் ஃபாத்தி முப்பத்தி ஐந்தாவது சூராவினுடைய பதினைந்தாவது வசனத்தில் அல்லாஹூ தாலா சொல்கிறான் யா ஐயுஹன்னாஸ் அன் துமல் ஃபொகரா அல்லா ரோஸ் மனிதர்களே நீங்கள் அனைவருமே அல்லாஹின் பக்கம் தேவை உடையவர்களாக இருக்கிறேன் அல்லாஹூ தாலா அறிவிப்பு செய்கிறான் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கு கூறுகிறான் மனிதர்களே நீங்கள் அனைவர்களுமே படைத்த அல்லாஹின் பக்கம் தேவை உடையவர்களாக இருக்கிறான் வல்லாஹுல் ஹனியுல் ஹமீது அல்லாஹூ தாலா தேவையற்றவனாக புகழக்குரியவனாக இருக்கின்றான் அல்லாஹுடைய பயிர்களில் ஒன்று கனி அவன் தேவையற்றவன் உலகத்தில் உள்ள படைப்பினங்கள் தான் அவன் பக்கம் தேவை உடையவர்களாக நாம் இருக்கின்றோம் என்று அல்லாஹு சுட்டி காட்டுகிறான் எனவே அல்லாஹ் மஹானு தஹலா அடியார்களாகியே இந்த உலகத்தில் எல்லோருக்கும் தேவையை நிவர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கின்றான் அதே போன்று அல்லாஹு மஹானு தாகலா சூரத் லுக்குமான் முப்பத்தி ஓராவது சூராவினுடைய பன்னிரெண்டாவது வசனத்தில் அல்லாஹு தலா குறிப்பிட்டு காட்டுகின்றான் உலக தாத்தையின் இல்லா

எவன் ஒருவன் அல்லாவிற்கு நன்றி செலுத்துகிறானோ அவன் நன்றி செலுத்துவது தனக்காகத்தான் அவன் அல்லாவிற்கு நன்றி செலுத்துவதின் மூலமாக தனக்கு நன்மை அடைந்து கொள்கிறான் தனக்கு நன்றி ஆகி ஆகிவிடுகிறான் அவனுக்கு தான் அது நன்மையாக இருக்கிறது அவனுக்கு தான் அது தன்மை தரக்கூடியதாக இருக்கிறது என்று அல்லாஹு தாலா கொடுக்கின்றான் உமன் லப்சி உமன் கஃபர அதே நேரத்தில் எவன் நிராகரிக்கிறானையோ நன்றி செலுத்தவில்லையோ அதனால் அல்லாவிற்கு எந்த நஷ்டமும் கிடையாது ஆகவே அல்லாஹு தாலா மனிதர்களிடமிருந்து தேவையற்றவனாக இருக்கிறான் புகழக்குரியவனாக அல்லாஹுத்தல்லா இருக்கின்றான் என்று அல்லாஹ் ரபுல்லா ஆலமி இங்கே கனியின் அமீது என்று அல்லாஹல்லா சுட்டி காட்டுகின்றான் அப்ப அடியாரிலாகி நாம் அல்லாஹிற்கு நன்றி செலுத்துவதின் மூலமாக அந்த நன்றியினுடைய பல நன்மைகளும் நமக்காகத்தான் அது அமைகின்றது எனவே அல்லாஹு தலாவிற்கு அனைத்தும் தேவையற்றவன் அவன்தான் அனை நாம் தான் அனைவர்களும் அல்லாஹின் அல்லாஹ்விடம் அல்லாஹுவிடம் தேவை உடையவர்களாகவே இருந்து கொண்டிருக்கின்றோம் எனவே அல்லாஹுடைய பண்புகளாய் சிறப்புகளில் ஒன்றுதான் அல் கனி அல்லாஹ் தேவையற்றவன் ஆனால் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களும் அவன் பக்கம் தேவை உடையவர்களாக இருக்கிறோம் அல்லாவிற்கின்ற ஒரு சிறந்த பெயராக இது இருக்கிறது சிறப்பான பெயராக இருக்கிறது இந்த அல் கனி என்பது உலகத்தில் வேறு யாருக்கு நாம் கொடுத்து விடக்கூடாது அல்லாஹ்

ஹஜ்ஜி செய்வதற்கு யாருக்கு அல்லாஹாலா சக்தி கொடுத்திருக்கிறானோ அல்லாஹு தலா யாருக்கு வலிமையை கொடுத்திருக்கிறானோ அவர்கள் அவர்கள் ஒரு முறை ஹஜ்ஜி செய்து அவர்கள் மீ அல்லாவிற்காக வேண்டி காபத்துல்லாவை சென்று ஹஜ்ஜி செய்வது வந் செய்து வருவது அவர்கள் மீது கடமையாக இருக்கிறது உமன் கவர் அவர் அவ்வாறு அவர்கள் அதை நிராகரித்து விட்டால் அவன் அல்லாவிற்கு எந்த தேவையும் கிடையாது இந்நல்லா கணியின் அணில் இன்னாஹ் கணியின் அணில் ஆழமின் நிச்சயமாக அல்லாவு தாலா அகிலத்தாரை விட்டும் தேவையற்றவனாக இருக்கின்றான் அல்லாஹ் மஹாவு தாலா இதன் மூலியமாக அச்சு செய்வதை கடமையாக ஆக்குகிறான் அதே நேரத்தில் இதை அல்லாஹ் தாலா கடமையாக்கிவிட்டு அவன் குறிப்பிடுகிறான் நிச்சயமாக அல்லாஹ் இந்த உலகத்தில் அகிலத்தாரை விட்டும் அவன் தேவையற்றவனாக இருக்கிறான் உலகத்தில் உள்ள மக்கள்தான் அல்லாஹ்வின் அல்லாவின் பக்கம் தேவை உடையவர்களாக நாம் இருக்கிறோம் அப்பா நம்ம அல்லாஹின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும் அல்லாஹ் நமக்கு தேவை உடையவன் அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் இந்த உலகத்திலே அனைத்து காரியங்களையும் அனைத்து மனிதர்களும் தேவை உடையவர்கள் அல்லாவின் பக்கம் தான் எனவே தான் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒருவனாக இருக்கிறான் என்ற நம்பிக்கை ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளர்களிடத்திலும் வர வேண்டும் என்பதையும் அல்லாஹின் நினைவு காட்டுகின்றான் அதே போன்று அல்லாவுத்தல்லா சூரா அன்கபூத் இருபத்தி ஒன்பதாவது சூராவினுடைய ஆறாவது வசனத்திலே சூறுகிறான் ஒமன் ஜாகி ஒமன் கபர ஆலமீன் அல்லாஹ் அணில் குறிப்பிடுகின்றான் உமஞ்சாகத பைனமாக ஜாஹி லப்சி எவர் ஒருவர் தனக்காக வேண்டி எவர் ஒருவர் அல்லாவுடைய பாதையில் அல்லாவிற்காக உழைக்கின்றாரோ அவருடைய உழைப்பு தனக்காக அவருக்காகத்தான் அது இருக்கிறது அவருக்கு தான் நன்மை தரக்கூடியதாக இருக்கிறது பயன் தரக்கூடியதாக இருக்கிறது அவருக்காகத்தான் அது சிறப்பாக இருக்கிறது உமன் ஜாகத ஒரு அடியான் அல்லாவிற்காக வேண்டி முயற்சி செய்கிறான் உழைக்கிறான் என்றால் ஃபைனமாக ஜாகிதின் இளவரசி அவர் தனக்காக வேண்டிதான் உழைக்கிறான் தன்னுடைய நன்மைக்காகத்தான் தன்னுடைய மருமைக்காகத்தான் அவன் உழைத்துக் கொண்டுகிறான் உமன் கபர யாராவது நிரா அப்படி செய்யவில்லை என்று சொன்னால் நிராகரித்து விட்டு அல்லாவிற்கு எந்த தேவையும் கிடையாது பையன் அல்லாஹ் அல்ல கனிய அணில் ஆழமை அல்லாஹூ தலா அகிலத்தாரை விட்டும் அல்லாஹூத்தாலா அகிலத்தாரை விட்டும் தேவையற்றவனாக இருக்கிறான் என்று அல்லாஹாலா கனி என்று குறிப்பிடுகிறான் எனவே அன்புக்குரிய அல்லாவின் நல்லடியார்கள் அல்லாவுடைய திருநாமங்களில் ஒரு பெயர் தான் அல் கனி அல்லாஹ் ரபுல்லா ஆலமியின் தேவையற்றவன் உலகத்தில் உள்ள எல்லா படைப்பிடங்களும் அல்லாஹின் பக்கம் தேவை உடையதாக இருக்கின்றது என்று அல்லாஹத்துலா சொல்கின்றார் அதேபோன்று சூரத்தில் பக்காராவின் அல்லாஹ் சொல்கிறான் வாயிலும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் அன்னாஹா கனியின் அமைதி நிச்சயமாக அல்லாஹு தாலா தேவையற்றவன் அல்லாஹ் புகழுக்குரியவன் என்று அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகிறான் எனவே அன்பிற்குரிய அல்லாவின் நல்ல அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்று அல் கனி அல்லாஹ் ரபுல்லின் உலகத்தில் எல்லாரையும் விடம் படைப்பிடங்களை விட்டு தேவையற்றவன் அல்லாஹ் தலா அவன் தனித்தவன் அவன் அவன் பக்கம்தான் படைப்பிடங்கள் அனைவருமே உடையவர்களாக இருக்கின்றோம் எனவே அல் கனி என்று சொல்லப்படுகின்றது இமாம் அல் ஜரீர் ரஹிமஹூல்லா அவர்களும் இமாம் அல் ஹத்தாபி ரஹிமஹுல்லா அவர்களும் குறிப்பிடுகிறார்கள் லைஹி அல்லா விற்கு பிறரின் பக்கம் எந்தவிதமான தேவையும் கிடையாது அல் இஸ் அஹல்கி அவர்கள் படைப்பினங்களை விட்டு அல்லாஹலா தேவையற்றவனாக இருக்கின்றான் என்று பொருளுடையதாக அர்த்தத்தை அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள் எனவே அன்பிற்குரிய அல்லாஹின் நல்ல நாம் அனைவர்களுமே அல்லாஹின் பக்கம் தேவையுடையவர்கள் அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கின்றான் எனவேதான் அல்லாஹின் பக்கம் நாம் தேவையுடையவர்கள் இருப்பதன் காரணமாகத்தான் நபி சல்லா அலிஸ்வல் அவர்கள் முதற்கொண்டு அல்லாவிடத்தில் எல்லா தேவையும் கேட்டு பிரார்த்திக்கின்றார் அல்லாஹுடைய தூதர் அதிகம் அதிகமாக செய்வார்கள் யா உள்ளங்களை புரட்டக்கூடியவனை உள்ளங்களை திருப்பக்கூடியவனை என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் உறுதியாக இருக்கும்படியாக ஆக்குவாயாக என்று அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள் ஏனென்றால் உள்ளங்கள் இறைவனுடைய ரஹமானுடைய கைகளில் ரஹ்மானுடைய விரல்களுக்கு இடையிலே இருந்து கொண்டிருக்கின்றன அவன் எந்த பக்கம் நாடுகிறான் அதன் பக்கம் இருக்கிறான் எனவே நாம் தான் அல்லாவின் பக்கம் தேவை இருக்கிறோம் எனவே அல்லாஹ் இதையெல்லாம் நிறைவேற்றுவான் என்ற அடிப்படையில் அபி அல்ல அல்லா அலேசலம் அல்லாவிடத்தில் துவாச்சுகிறார்கள் அப்போ அல்லாஹுடைய தூதரை அல்லாவிடத்தில் துவாக்கேற்கின்ற போது கண்டிப்பாக இந்த படைப்பிணங்களாக உலகத்தில் இருக்கக்கூடிய நாம் அனைவருமே அல்லாவிட துவா

எனவே அல்லாஹ் இடத்தில் நாம் அனைவர்களுமே தேவை உடையவர்களாக இருக்கின்றோம் அல்லாஹ் அரபுல்லா அழாவின் படைப்பினங்களில் படைப்பினங்களிடமிருந்து தேவையற்றவனாகவே இருந்து கொண்டிருக்கிறான் எனவே தான் அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒரு பெயர் அல் கனி அல்லாஹ் ரபுல்லா அளவின் தேவையற்றவன் அவன்ற அவனுக்கு எந்த தேவையும் கிடையாது ஆனால் உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் எல்லா மனிதர்கள் எல்லோருமே படைத்த அல்லாவின் பக்கம் தேவை உடையவர்களாக இருக்கிறோம் இதை உண்மையிலே விளங்கி புரிந்து மனதிலே பதிவு வைத்து அந்த அல்லாவின் பக்கமே திரும்பக்கூடியவர்களாக அவனுடைய கடமைகளை நிலைநாட்ட கேட்கக்கூடியவர்களாக எந்த தேவையாக இருந்தாலும் அல்லாவிடத்தில் கேட்கக்கூடிய நல்ல மக்களாக நம்மை மாற்றி கொள்வதற்கான அழகான இந்த திருநாமங்கள் நமக்கு உதவுகின்றது தெளிவுபடுத்துகிறது எனவே இந்த நம்பிக்கையோடு அமல் செய்தோம் என்ற அல்லாஹ் தலா இம்மை நாளை மறுமையில் நமக்கு சிறு நாளை மறுமையில் சொர்க்கத்தை தரக்கூடியவனாயிருக்கிறான் எனவே அந்த பெயர்களை விளங்கி புரிந்து அதன்படி செயல்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அறுபடிவானாக ஆமீன் வாஹர் தவான் அஹமது இல்லா அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வபரகாத்தூ